இப்படித்தான் பனி இஸ்ராயல்களை அதற்கு வாரிசாக்கினோம். அல்லாஹ் சொல்றான், இவங்களை வெளியேற்றிட்டோம், விரட்டிட்டு வந்தாங்க, வந்தவங்க அம்புட்டு காலி. அந்த சொத்துக்களுக்கு அந்த தோட்டம், துறவு, நீரூற்று, பங்களாக்கள், அரண்மனை எல்லாத்துக்குமே பனி இஸ்ராயல்களை நாம் வாரிசாக ஆக்கினோம். அந்த அர்த்தம் திரும்பி போனாங்கன்னு அர்த்தம். கடல்ல இருந்து தப்பிச்சு வந்த பிறகு திரும்பி அந்த ஊருக்கு போய்விட்டார்கள். இஸ்ரவேல் சமுதாயத்தவர்கள் திரும்பி அந்த எகிப்து நகருக்கு போனார்கள். ஃபிரௌனுடைய சமூகத்தார் விட்டுட்டு போன தோட்டம், துறவுகள், பங்களா, அரண்மனை, வீடு, வாசல்களை எல்லாம் இவர்கள் எல்லாரும் போயிட்டாங்கல்ல, யாரும் இல்லாத சொத்தா போயிடுதுல, அதை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்பதற்கு திருக்குர்ஆனிலே நமக்கு என்ன இருக்கு, சான்று கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து 17வது அத்தியாயத்துல வந்து 103, 104 அந்த வசனங்களையும் கூட இந்த செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்லி காட்டுறான்? ஃபஅராத ஐ யஸ்தஃபிஸஹும் மினல் அர்லி, அந்த பூமியிலிருந்து, அந்த பூமினா எகிப்து, எகிப்திலிருந்து அவர்களையும் அவர்களை வெளியேற்ற இறைவன் நாடினான். ஃபஅக்ரக்னாஹு, எனவே ஃபிரௌனை நாம் வந்து மூழ்கடித்து விட்டோம். வமன் மஅஹு ஜமீஆ, அவனோடு இருந்த அனைவரையும் நாம் மூழ்கடித்து விட்டோம். வகுல்னா மின் பஅதிஹி லி பனி இஸ்ராயீல், அதற்கு பிறகு பனி இஸ்ராயீல் மக்களுக்கு நாம் சொன்னோம், உஸ்குனுல் அர்ல, இந்த பூமியில் நீங்கள் குடியமருங்கள் என்று சொன்னோம். அந்த பூமியிலிருந்து அவர்களை வெளியேற்றிவிட்டு மூழ்கடித்து விட்டு இந்த பூமியிலே நீங்கள் குடியேறுங்கள், இனிமேல் உஸ்குனுல் அர்ல, இந்த பூமியில் நீங்கள் குடியேறுங்கள் என்று நாம் சொன்னோம் அப்படின்னு சொல்லி 17வது அத்தியாயத்துல 103, 104 ஆகிய வசனங்களில் எல்லாம் சொல்றான். எகிப்துக்கு திரும்பி போனார்கள். போகலன்னு எழுதி வச்சுக்கிறாங்க, எல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. போகல வந்து அப்படி நானுடைய சுத்தினா ஒரு கட்டத்துல, ஆனால் பிந்தி போயிட்டாங்க. எகிப்துக்கு திரும்ப போய் என்ன மூசா நபியும் அவங்க சமுதாயத்தோடும் சென்றடைந்தார்கள். Quran ல இருக்கு தெளிவான வாசகங்கள், இதுல வியாக்கியான விளக்கம் எல்லாம் கொடுக்க தேவையில்லை, தெளிவான வசனங்களை கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து 44வது அத்தியாயம் 23ல இருந்து 32 வரைக்கும் உள்ள வாசகத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஃபஅஸ்ரி பி இபாதி லைலன் இன்னக்கும் முத்தபவுன், நீங்கள் வந்து இரவு நேரத்திலே எனது அடியார்களை அழைத்து செல். அல்லாஹ் சொல்றான் மூசா நபிக்கு, மூசா நபிக்கு வந்து ராத்திரியோட ராத்திரியா கிளம்புங்க எல்லாரும். இன்னக்கும் முத்தபவுன், நீங்கள் பின்தொடரப்படுவீர்கள், நீங்க போவீங்க, ஆனா அவங்க இறங்கிட்டு வருவாங்க, போகும்போது சொல்லி அனுப்பியாவது நீங்க ஓடுங்க, ஆனா அவங்க வருவாங்க, பின்னாடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துருக்கில் பஹர ரஹ்மான், அந்த இன்னகும் ஜுந்து முகரக்கும், கடலை வந்து காய்ந்து போனதாக விட்டுவிட்டு நீங்கள் வாட்டு போய்கொண்டே இருங்கள், அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். கம் தரக்கு மின் ஜன்னாத்தின் உயூன், எத்தனை தோட்டம் துறவுகளை விட்டு சென்றார்கள், கொஞ்சமா விட்டுட்டு போனாங்க, அவ்வளவு விட்டு போயிருக்காங்க, அவ்வளவு சொகுசா வாழ்ந்திருக்காங்க. கம் தரக்கு மின் ஜன்னாத்தின் உயூன், எத்தனையோ தோட்டம் துறவுகளையும் நீர் ஊற்றுக்களையும் சுருவையும் பயிர் பச்சைகளையும் மகாமின் கரீம், கண்ணியமான சில இடங்களையும் விட்டு சென்றார்கள். ஒரு நிஅமத்தன் கானு ஃபீஹா ஃபாக்கிஹீன், சொகுசாக அனுபவித்துக் கொண்டிருந்தார்களே அந்த அருட்கொடையெல்லாம் விட்டுட்டு போனார்கள். சொகுசு வாழ்க்கை அம்புட்டை விட்டு விட்டு போனார்கள். கதாலிக்க அவுரசனாஹா கௌமன் ஆகரீன், இப்படித்தான் அதை வேறு சமுதாயத்திற்கு அதை சொந்தக்காரர்களாக்கினோம். அந்த விட்டுட்டு போனதுக்கெல்லாம் வேறொரு சமுதாயம், இவங்களை தான் சொல்றான். வேறு சமுதாயம் இந்த இடத்துல சொல்லப்பட்டாலும் அது இவங்களான் என்பது நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த ரெண்டு வசனங்கள் இருக்கிறதுனால வேறு ஒரு சமுதாயத்திற்கு நம்ம சொந்தக்காரர்களாக்கினோம் நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப எகிப்தில இருந்து வெளியேற்றப்பட்ட மூசா நபி அவர்கள், வெளியேறிய மூசா நபி அவர்களும் அவங்களுடைய சமுதாயத்தவர்களும் திரும்ப எகிப்துக்கு வந்து அந்த அரண்மனை, அந்த வீடு, அந்த வாசல், அந்த மங்களா, அந்த பயிர் பச்சை, அந்த விவசாயம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டார்கள், அனுபவித்துக் கொண்டார்கள் என்பது மூசா நபியுடைய வரலாறுல அடுத்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இதுக்கப்புறம் இவ்வளவு காலம் ஆச்சு. அதாவது ஃபிரௌன்ட்ட போய் பிரச்சாரம் பண்றாங்க, அவன்கிட்ட பல பல காலம் போராடி பார்க்கறாங்க, அழிக்கப்படுறான். அதுக்கப்புறம் அந்த ஊர்ல போய் தங்குறாங்க. இதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, மூசா நபியை வந்து வேதம் கொடுக்கறதுக்கு இப்பதான் வர சொல்றான். இப்பதான் அல்லாஹ் என்ன பண்றான், அழிச்ச பிறகுதான் நீ ஒரு இடத்து அந்த இடத்துக்கு வா, 40 நாளைக்கு சில காரியங்களை செஞ்சுட்டு 40 நாளைக்கு பிறகு என்கிட்ட வா, உனக்கு வந்து வேதம் தர போறேன்னு அல்லாஹ் கூப்பிடுறான். இதுக்கு பிறகுதான் வேதம் வாங்குவதற்காக மூசா நபி அவங்க எங்க போறாங்க, தூர் மலைக்கு மறுபடியும் போறாங்க. முதல் ஒருக்கா வந்தா முதல் பார்த்தது வேற விஷயம். முதல்ல ஒரு தடவை அல்லாட்ட பேசுனாங்க, அது அல்ல இது. முதல் பேசுனது வந்து அந்த மதியன்ல இருந்து கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியோட வருவாரு அந்த காலகட்டம். முதல்ல ஒரு தடவை அல்லாஹ்வோட மூசா நபி பேசியிருக்கிறாங்க. அது ஒரு டைம் மட்டும் நினைச்சுக்கிற கூடாது. முதல்ல பேசுனது வந்து அந்த மதியன்கிற ஊர்ல போய் 8 வருஷம் உழைச்சி மகர் கொடுத்து, உழைப்பைய மகரா கொடுத்து கல்யாணம் பண்ணி கொண்டு மனைவியோடு புறப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் ஒரு மலையில ஒரு வெளிச்சத்தை, ஒரு பிரகாசத்தை பார்த்து விட்டு நான் போய் நெருப்பு எடுத்துட்டு வர்றேன்னு போன இடத்துல நான் தான் அல்லான்னு சொல்லி அல்லாஹ் நேரடியா பேசி ஃபிரௌன் போய் பிரச்சாரம் பண்ணி அனுப்பிட்டான். பிரச்சாரம் பண்ண அனுப்பி அற்புதங்களை கொடுத்தானே தவிர வேதம் கொடுக்கல. வேதம் இல்லாம தான் உலகம் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. எந்த வேதமும் இல்லாம தான் போய் ஃபிரௌனுக்கு போய் சொல்லு நல்லா சொன்னான். ரெண்டு பேரும் வந்து சொன்னாங்க, அற்புதத்தை காட்டினாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேதம் இல்லாத வகையில வகி வந்துகிட்டே இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு அப்பப்ப சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வேதமாக இல்லாமல் வகி வந்து கொண்டே இருக்கிறது. எல்லாம் அழிச்சு முடிச்ச பிறகு இந்த நல்லவங்களை இப்ப மிஞ்சி இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் வேதம் தர்றதுக்கு அல்லாஹ் கூப்பிடுறான். இப்பதான் வேதம் கொடுக்க போறான். அப்ப வேதம் இல்லாமலே மூசா நபி அவர்கள் பல வருடங்கள் அந்த மக்களோட போராடி இருக்கிறாங்கன்னு பார்த்தா என்ன விளங்குது? வஹி என்பது வேதம் மட்டும் இல்லை, இறைவனிடமிருந்து வருகிற தூது செய்தி என்பது வேதம் என்ற வழியிலையும் வரும், வேதம் இல்லாமல் இறை தூதர்களுக்கு வேறு வழியிலையும் வரும். எனக்கு உங்களுக்கு வராது. இறை தூதர்களாக இருந்தார்களேயானால் வேதம் இல்லாத வகையில் உள்ளத்துல போடுவான். இறை தூதர்களுக்கு எப்படி எப்படி எந்த இடத்துல எடுத்து சொல்லணும், என்ன மாதிரி விஷயங்களை மக்களுக்கு போதிக்கணும், எப்படி சட்டம் என்பதை எல்லாம் அல்லாஹ் வேறு விதமான முறையில இறை தூதர்களுக்கு சொல்லுவான். அதனால Quran ஓட Hadhees வேணுங்கிறோம்ல, Quran மட்டும் கிடையாதுப்பா, Quran அல்லாத வேறு வகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி வந்தது. மூசா நபிக்கு அப்படிதான் வந்திருக்கு. இப்ப என்ன நடக்குது? மூழ்கடிக்கப்பட்ட பிறகுதான் அவங்களுக்கு வேதம் கிடைச்சுங்கிறதுக்கு ஆதாரம் வேணும்னு சொன்னா, தாஹா 20வது சூறாவை எடுத்துக்கிறீங்க. 20வது அத்தியாயத்துல 80ல இருந்து ஆரம்பிச்சு 99 வரைக்கும் அல்லாஹ் வரிசையா இந்த டாபிக் சொல்லிட்டு வரான். 20வது அத்தியாயம் தாஹாவுல 80வது வசனத்துல ஆரம்பிக்கிற ஒரு மேட்ரு 99ல வந்து முடியுது. 80ல என்ன ஆரம்பிக்கிறான்னு கேட்டா, யா பனி இஸ்ராயீல், அதாவது பிந்திதான் அந்த ஃபிரௌன் அழிக்கப்பட்ட பிறகுதான் வேதம் கொடுக்கப்படுதுன்னு நான் சொல்ல வர்றேன். ஃபிரௌன் அழிக்கப்பட்ட பிறகு திரும்ப இவர்கள் எகிப்துக்கு குடியேறிய பிறகுதான் மூசா நபிக்கு வேதம் கொடுக்கப்பட்டுச்சே தவிர முன்னாடி வேதம் கொடுக்கல. வேதம் இல்லாம தான் பிரச்சாரம் பண்ணினாரு. வேதம் இல்லாம எப்படி பண்ணுவாரு? அல்லாஹ்ட்ட வேற செய்தி வரும், வேதமாக இல்லாமல் வேறு விதமான செய்தி வரும் அப்படின்றதுக்கு சான்று என்னன்னு கேட்டா இதுதான். அப்ப மூசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் பனி இஸ்ராயலை கூப்பிட்டு சொல்றான், யா பனி இஸ்ராயீல், இஸ்ராயீல் மக்களே, அது அஞ்சைனாக்கும் மின் அதுவிக்கும், உங்கள் பகைவனிடமிருந்து உங்களை நாம் காப்பாற்றினோம். உங்கள் பகைவனாகிய ஃபிரௌனிடமிருந்து உங்களை காப்பாற்றினோம். வாதுனாக்கும் ஜானிபத்தூரில் ஐமன், தூர்மலையுடைய வலப்புறத்திற்கு வருமாறு வாக்களித்தோம். அதான் ரெண்டாவது நடக்குது. அதை காப்பாற்றிட்டு தான் தூர்மலைக்கு வருமாறு வாக்களித்தோம்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தூர்மலை தூர்சினா மலையில அழைச்சு தான் அல்லாஹ் வந்து வேதம் கொடுக்கறான் மூசா நபிக்கு. காப்பாற்றிட்டு தான் உங்களுக்கு தூர்மலைக்கு வர சொன்னோம் அப்படின்னு 80வது வசனத்தை சொல்றான். அது அப்படியே தொடர்ந்து வரும் பொழுது அதுக்கப்புறம் மூசா நபி அவர்கள் அந்த அல்லாஹ்விடத்துல போன விஷயத்தை 83, 84, 85 வசனங்கள் எல்லாம் சொல்லி காட்டுறான். அதுக்கப்புறம் மூசா நபி போன பிறகு இருந்தார்களாம் வழிகட்டு நாசமா போன விஷயத்தை அதுக்கு அடுத்த வசனங்கள்ல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த தொடர்ச்சியை நீங்க பார்க்கக்கூடிய நேரத்துல மூசா நபி அவர்களை வந்து ஃபிரௌன் அழித்த பிறகுதான், ஃபிரௌன் அழிக்கப்பட்ட பிறகுதான் அல்லாஹ் கூப்பிட்டு வேதம் கொடுத்திருக்கிறான் என்பதை 20வது சூறாவை எடுத்து 80ல இருந்து 99 வரைக்கும் வாசிங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும். அதே மாதிரி விளங்குறதா இருந்தா 7வது அத்தியாயத்துல 142, 143 ஆகிய வசனங்களை எடுத்தீங்க என்று சொன்னா அதுலயும் என்ன அந்த தொடர்ச்சியில் என்ன வரும்னு கேட்டா, அதாவது முதல்ல வந்து அவங்க ஃபிரௌன் அழிக்கப்படுறாங்க, ஃபிரௌனுடைய கூட்டத்தார். அதுக்கப்புறம் மூசா நபி கூப்பிடப்படுறாங்க, அதுக்கப்புறம் வந்துதான் அந்த வேதம் கொடுக்கப்படுது என்ற செய்திகள் கிடைக்கிறது. இது ஒரு சம்பவத்தை வழங்கிக்கிறது. முதல்ல அந்த சம்பவத்தை எடுத்துக்கிறோம். எப்படி அல்லாஹ் கூப்பிட்டான், இதை முதல்ல அந்த சம்பவத்துக்கு வருவோம். இப்ப இது அடிப்படையான ஒரு கொள்கை விஷயம். இது அந்த வரலாறு என்னன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட இருக்கும் பொழுது அவங்க எப்படி நடக்கணும், இனிமே தான் எதிரிக்கு பிரச்சாரம் பண்ற வேலை இல்லையே, இனிமே ஏற்றுக்கொண்டவங்களுடைய சட்டத்திட்டங்கள்லாம் சொல்ல வேண்டி இருக்குது. எதிரி தான் அழிக்கப்பட்டான், யாருமே இல்லாம போயிடுச்சு. இப்ப ஏத்துக்கிட்ட மக்கள் நல்ல மக்கள் மட்டும் இருக்கிறாங்க. இப்ப நல்ல மக்கள் மட்டும் இருக்கும்போது எப்படி தொழுவணும், எப்படி நோன்பு வைக்கணும், எப்படி ஜக்காத்து கொடுக்கணும், என்னென்ன சொல்லணுமோ அந்த மக்களுக்கு என்னென்ன அல்லாஹ் சொல்ல விரும்பினானோ அதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? அதை தருவதற்கு தான் அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டா அங்க வர சொல்றான். எப்படி வர சொல்றான்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தான் அல்லாஹ் ஒரு 30 நாள் மூசாவுக்கு நாம் வாக்களித்தோம். ஃபர்ஸ்ட் சொல்றான். வாஅத்னா மூசா சலாசின் லைலா, மூசாவுக்கு 30 இரவுகளை வாக்களித்தோம் வருது. இந்த வாக்களித்தோம்னா என்ன அப்படிங்கிறதுல பலவிதமான கருத்துக்கள் சொல்றாங்க.
வாக்களிக்கிறேன், மூசாவுக்கு 30 நாள் வாக்களிச்சோம்னா 30 நாள் வந்து தூர்சினா மலையில உட்கார்ந்து இருக்கணும் அர்த்தமா? அப்படி இல்ல. 30 நாட்கள் நோன்பு வைக்க சொன்னோம், 30 நாட்கள் சில வணக்க வழிபாடுகளை செய்ய சொன்னோம் அப்படிங்கிறதா எல்லாரும் கருத்து கொடுக்குறாங்க. ஆனா அது ஆதாரம் கிடையாது. ஆனா அதான் கருத்தா இருக்க முடியும். 30 நாள் ஏன்னா